வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, செவ்வாய்க்கிழமையில் இந்த கந்தன் நானாக உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. கந்தன் கொண்டு வந்த காரணத்தை என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். உன் அப்பன் முருகன் உன் முன்னால் உனக்கு நடத்த வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு நிறைவாக கொடுப்பதற்கும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதி செய்வதற்காகவும் என்பதனை முதலில் நீ எப்பொழுதும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் இந்த கந்தனின் வார்த்தைகளை கேட்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு பிறக்கும் என்றால் அதனை நீ ஒரு நொடி பொழுதேனும் விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி வந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் கொடுக்க நினைக்கிறேன் என்றால் அதனை பெறுவதற்கு நீ தகுதியோடு இருக்க வேண்டும் அல்லவா? உன் முன்னால் நான் நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி வியக்காமல் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான அத்தனை உண்மைகளும் உன் முன்னால் வந்து நிற்கும். உனக்கான அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். சரியான நேரம் உனக்கு என்னால் கொடுக்கப்படுகிறது. இந்த கந்தன் இப்பொழுது உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு என்ன தோன்றுகின்றது? கந்தனை கண்டுவிட்டோம் என்ற எண்ணம் தோன்றுகின்றதா? அப்பன் முருகன் நம்மை தேடி வந்து விட்டார் என்ற எண்ணம் தோன்றுகிறதா? அல்லது நமக்கு இது வழக்கம்தானே, நாம் எப்பொழுதும் கந்தனை காணத்தானே செய்கிறோம் என்ற எண்ணம் தோன்றுகிறதா? என் குழந்தையே, என்ன தோன்றினாலும் ஒன்று மட்டும் உறுதி. அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் அப்பன் என்னால் உனக்கு கொடுக்கும் என்பது உறுதி. நான் நடத்துவேன் என்பது உறுதி. நீ எவ்வளவுதான் என் முன்னால் நின்று எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பினாலும் சரி, எனக்கு கிடைத்து விட்டது என்று சந்தோஷப்பட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன் அப்பன் முருகன் நான் நினைத்து உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து ஒரு நாளும் உன் வெற்றியை தடுத்து நிறுத்த மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். இனி உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தட்டும். நல்ல நேரம் உனக்கு வாய்த்த பொழுது இந்த சந்தோஷத்தை.
உனக்கு நான் உறுதியாக உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். எந்த தருணம் என்ன நடந்தது என்பதனை எல்லாம் விட்டுவிடு. இனி நடக்கப் போவதை எண்ணி நீ சந்தோஷப்படு. உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறப்போவதும் இனிமேல் நீ யோசித்த விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக கிடைக்கப் போவதும் இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பல அதிசயங்கள் உன்னை நிச்சயமாக தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொள். நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் உன்னோடு எத்தனையோ உறவுகள் நல்லபடியாக பேசி பழகினாலுமே ஏதோ ஓரிடத்தில் உன்னை காயப்படுத்தி விடுவார்கள். இதை உன் அப்பன் நான் நன்கு அறிவேன். உன்னை இவர்கள் காயப்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை உருவாக்க நினைக்கிறார்கள் என்பதுதானே அர்த்தம். உன்னை வேதனைப்படுத்தியும் உன் மனதை ரணப்படுத்தியும் உனக்கு இவர்கள் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை மிகுதியான துன்பத்திற்கு ஆளாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலை இந்த வாழ்க்கையில் வந்தது என்று நீ யோசித்து யோசித்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலை நம் வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். கந்தன் மட்டுமே இந்த வாழ்க்கையில் நிரந்தரம். அவரை அன்றி நமக்கு வேறு எதுவும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். உன்னை சுற்றி நடப்பது அத்தனையுமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். என் குழந்தையே, செவ்வாய் கிழமை விடியல் என்பது உன் அப்பன் எனக்கான விடியல். செவ்வாய் கிழமையின் விடியல் என்பது நான் உன்னை தேடி வருகின்ற விடியல். உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நம்பிக்கைகளையும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய விடியல். இனி உன்னை சுற்றி நான் இருந்து தருவது ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தி பேரானந்தப்படுத்தி நீ விரும்பிய ஒவ்வொரு வெற்றிக்கும் உன்னை வழிநடத்தி செல்லும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் யாருக்கு எப்பொழுது வரும் என்பதனை நம்மால் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. ஒருவருக்கு இந்த வாழ்க்கை வெற்றியை மட்டுமே உறுதியாக்கி தர வேண்டும் என்றால் எதிர்வரக்கூடிய நேரங்களில் உனக்கு தேவையான ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கண் முன்னால் நிறுத்த வேண்டும். உன்னை மட்டுமே உலகம் என்று நம்புகின்ற உறவுகளும் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை தன்னுடையதாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற பல உறவுகள் இங்குதான் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாமல் நம்மோடு இருக்கின்ற உறவுகளுள் நல்ல உறவுகளை நாம் தக்க வைத்து கொள்வதுதான் நமக்கான சந்தோஷம். நம்மோடு இருக்கின்ற நல்ல மனிதர்களை எப்பொழுதும் நம்முடையவர்களாக நாம் மாற்றிக்கொள்வதுதான் நமக்கான மகிழ்ச்சி. இது யாரால் முடிகிறதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் அழகிய பூத்து குலுங்குகின்ற நந்தவனமாக இருக்கும். யாரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ, யாரால் இதனை உண்மை என்று நம்ப முடியவில்லையோ, நமக்கு நடக்காது என்ற எண்ணம் யாருக்கு தோன்றுகிறதோ அவர்களுக்கு ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைப்பதில்லை என்பதனை புரிந்து கொள். அப்பனை நம்பிவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு அதிசயத்தையும் நடத்தவில்லையா? கந்தனை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்த பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு உண்மைகளையும் கொடுக்கவில்லையா என்று சற்று சிந்தித்து பார். நடக்கின்ற அத்தனை ரகசியங்களும் உன் வாழ்க்கையில் நான் நடத்துவது, நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நான் உனக்கு நிம்மதியோடு கொடுப்பது, மனதளவில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று மனதார விரும்பி நான் உன்னிடத்தில் கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நீ எப்பொழுதுமே தட்டிவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மனதார எதையுமே யாருக்கும் செய்ய நினைக்காத பொழுது இந்த கந்தன் நான் இருந்து உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்ய நினைக்கிறேன் என்றால் அதற்கு உன்னை நீ எப்பொழுதும் தயாராக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய மனதை எப்பொழுதும் நீ சரியாக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் நமக்கு இனிமேலும் சந்தோஷங்களை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ உறுதி செய்ய வேண்டும் அல்லவா? என்னவெல்லாமோ பார்த்த இந்த வாழ்க்கை இனிமேலும் உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பு. நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் இந்த தருணம் இனி ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நமக்கு இன்பமயம்தான். கந்தன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை நமக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு சேர கொடுப்பது எல்லாம் வெற்றியின் பாதைதான் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பனை எண்ணி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இனிமேல் உன் சந்தோஷங்களை உனக்கு தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எப்பொழுதும் போல உன் வெற்றி உனக்கு நிரந்தரமானது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து கொள். விட்டது எல்லாம் போதும். இனிமேல் கிடைக்கப் போவதை எண்ணி சந்தோஷப்படு. ஏனென்றால் உனக்கு தருவது வேறு யாரும் கிடையாது. யாரிடத்தில் வேண்டும் என்று நின்றாயோ அவரே உன் முன்னால் நிற்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கி விடாதே. எதற்கும் நீ தயங்கி விடாதே. உன் வெற்றியை நீ மனதார ரசிக்க வேண்டும். மனதார அதனை நீ ருசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் உனக்கு சந்தோஷமாக மாறுவதை உன்னால் உணர்ந்திட முடியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.